மணமக்களை வாழ்த்தி துஆ செய்வதற்காக வருகின்றிருக்கக்கூடிய அறிஞர் பெருமக்களே, மணமக்கள் இரு வீட்டாரின் உறவினர்களே, வருகின்றிருக்கக்கூடிய ஜமாத்தார்களே, எங்களது ஈரோடு மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபையின் செயலாளர் மரியாதைக்குரிய ஃபைசுர் ரஹ்மான் அவருடைய அன்பு மகளாருக்கும் திருப்பூர் சிராஜுல் முனீர் அரபிக் கல்லூரியின் பேராசிரியராக பணிந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆலிம் பெருமகனாருக்கும் இங்கே நிகா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அல்லாஹ் தஆலா அருள்முறையிலே ஒரு துஆவை எல்லோருக்கும் அல்லாஹ் கற்றுத் தருகிறார். எல்லோரும் இந்த துஆவை அல்லாஹ் இடத்துல கேட்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையும் அமைய வேண்டும். ரப்பனா ஹபலனா மின் அஸ்வாஜினா, யா அல்லாஹ் எங்களுக்கு எங்களுடைய மனைவிமார்கள் மூலமாகவும் ஒரு துர்ரியாத்தினா எங்களுடைய சந்ததிகள் பிள்ளைகள் மூலமாகவும் குர்ரத அயுனின் கண்குளிர்ச்சியை வழங்குவாயாக. வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா, எங்களையும் எங்களுடைய மனைவி எங்களுடைய பிள்ளைகள் சந்ததிகள் எல்லோரையும் இரையச்சமுடையவர்களுக்கு வழிகாட்டியாக தலைவராக நீ ஆக்குவாயாக என்ற இந்த துஆ உண்மையில் நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய மனைவி நம்முடைய பிள்ளைகள் கண்குளிர்ச்சியான வாழ்க்கை நமக்கு தருகிறார்களா, அவர்களுக்கு கண்குளிர்ச்சிகளாக கண்குளிர்ச்சியாக நமக்கு இருக்கிறார்களா என்றால் நாம் தான் அதற்கு பதில் சொல்ல வேண்டும். எல்லோரும் சொல்வார்கள், வாழ்க்கையில் பேயை பார்த்திருக்கிறாயா என்று கேட்பார்கள்.
அப்படி கேட்கக்கூடிய நேரத்தில் பதில் சொல்வார்கள், பேயை பார்த்ததென்ன, பேயுடனே நான் அறுபது வருடம் குடும்பம் நடத்துகிறேன் என்று தன்னுடைய மனைவியை பேயாக சித்தரித்து காட்டுகிறான். அல்லாஹ் சொல்லுகிறான் மனைவி கண்குளிர்ச்சி என்கிறான். மனிதன் சொல்லுகிறான் பேய் என்கிறான். முன்னால் பேசிய ஹஜ்ரத் அவர்கள் சொன்னதை போன்று திருமணத்திற்கு பின்னால் அது நரக வாழ்க்கை என்கிறான். அல்லாஹ் மன அமைதி தருகிறேன் என்று சொல்கிறான். மனைவியை உலகத்திலேயே மனிதனுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு வஸ்து இருக்கிறது என்றால் அல்லாஹுடைய படைப்பிலே அது மனைவியை கொண்டுதான் இருக்கிறது. ஆண்களுக்கு மன மகிழ்ச்சி என்பது தான் வாழக்கூடிய மனைவி குணமாகத்தான் இருக்கிறது. அதை மனைவிடத்தில் நீ பெற வேண்டும் என்பதுதான் அல்லாஹுடைய விருப்பம். லிதஸ்குனு இலைஹா. ஆண்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், பெண்களுக்கு மன அமைதி தேவை என்று அல்லாஹ் இங்கே சொல்லவில்லை. ஆண்களுக்குத்தான் மன அமைதி தேவைப்படுகிறது. அந்த மன அமைதியை உன்னுடைய மனைவியின் மூலமாக வைத்திருக்கிறேன், நீங்கள் அந்த பெண்ணிடத்தில் அந்த மன அமைதியை பெற வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான். வாழ்க்கையில் பெற்றவர்கள் பாக்கியசாலிகள், பெறாதவர்களுக்கு அல்லாஹ் பெறக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பானார். எந்த மனைவி கண்குளிர்ச்சியான மனைவி, எந்த மனைவி மகிழ்ச்சி தரக்கூடிய மனைவி என்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக சொன்னார்கள், சிறந்த மனைவி யார் தெரியுமா? சிறந்த மனைவி யார் தெரியுமா? இதா நதர இலைஹா சர்ரத்துஹு. கணவன் மனைவியை ஏறிட்டு பார்த்தால் பார்வையினுடைய அந்த பார்வையை புரிந்து கொண்டு சர்ரத்துஹு, அவள் அவனுக்கு மகிழ்ச்சி ஊட்டக்கூடியவளாக இருப்பாள். வாயால் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. கணவன் மனைவியை பார்த்தாலே எந்த விதத்தில் பார்க்கிறான், என்ன அர்த்தத்திலே பார்க்கிறான் என்பதை அறிந்து கொண்டு அந்த தன்னுடைய கணவனுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய விதமாக தன்னை மாற்றிக் கொள்ளக்கூடியவள் தான் சிறந்த மனைவி என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.
எந்த மனைவி மகிழ்ச்சி தரக்கூடிய மனைவி, கண்குளிர்ச்சியான மனைவி. அதனால்தான் ஆண்களுக்கு நபி அவர்கள் சொன்னார்கள், நீ பொருளுக்காக நிக்காக முடித்துக்கொள், அழகுக்காக நீ நிக்காக முடித்துக்கொள், குடும்ப பாரம்பரியத்திற்காக எதுவோ வைத்துக்கொள், ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி தரக்கூடிய, மகிழ்ச்சி தரக்கூடிய, இன்பம் தரக்கூடிய, கண்குளிர்ச்சி தரக்கூடிய எந்த அம்சம் என்றால் ஃபல்ஃபர் பிதாத்தித்தீன், மார்க்கப்பற்றுள்ள பெண்தான், தீனுடைய பெண்தான், இரையச்சமுடைய பெண்தான், தொழுகையாளியான பெண்தான். இந்த பெண்தான் உனக்கு வாழ்க்கையில் மகிழ்ச்சி ஊட்டுவாள், இவள்தான் உனக்கு வாழ்க்கையில் கண்குளிர்ச்சியாக இருப்பாள் என்று நபி அவர்கள் நாலு காரணங்களை சொல்லி, நாலிலேயே மூணிலே வெற்றி இல்லை, ஒன்றில்தான் வெற்றி இருக்கிறது என்பதை நமக்கு தெளிவாக சொன்னார்கள். ஆனால் ஒன்றை மட்டும் விட்டுவிட்டு, வெற்றி இருக்கக்கூடிய பகுதியை விட்டுவிட்டு மூன்றை அடிப்படையாக வைத்து வாழ்க்கையில் மனம் முடிக்கிற காரணத்தினால்தான் வாழ்க்கையில் கசப்பு ஏற்படுகிறது, நரக வாழ்க்கையாக மாறுகிறது, அவள் பேயாக சித்தரிக்கப்படுகிறாள் என்பதை மட்டும் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த ஆயத்திற்கு விளக்கம் எழுதக்கூடிய நேரத்தில் நம்முடைய வாழ்க்கையில், நம்முடைய ஹயாத்திலேயே, நம்முடைய உயிர் வாழக்கூடிய காலத்திலேயே அந்த மனைவி நமக்கு கண்குளிர்ச்சியாக, அந்த பிள்ளைகள் நமக்கு கண்குளிர்ச்சியாக இருக்க வேண்டும் என்றால் எப்படி கண்குளிர்ச்சி? ஆடையை கொண்டா, அலங்காரத்தை கொண்டா, ஆடையை கொண்டா, எதை வைத்து எதை வைத்து அவர்கள் நமக்கு கண்குளிர்ச்சியாக இருப்பார்கள்? கண்குளிர்ச்சி என்பது ஆடையை கொண்டு, அழகை கொண்டோ, அலங்காரத்தை கொண்டோ அல்ல. அந்த ஆயத்திற்கு கீழே தப்சீல் எழுதுவார்கள், இவர்களெல்லாம் முத்தீஈன லக்க, உனக்கு வழிபடக்கூடியவர்களாக அவர்கள் வாழ வேண்டும். என் ஜீவிய காலத்திலேயே என் மனைவி அல்லாஹ்வை வணங்கக்கூடியவர்களாக ஆக வேண்டும், இறையச்சமுடையவர்களாக அவளை பார்த்து நான் மகிழ வேண்டும். என் பிள்ளைகள் இறையச்சமுடையவர்களாக, தொழக்கூடியவர்களாக, மார்க்க பற்றுள்ளவர்களாக, உன்னை வணங்கக்கூடியவர்களாக, உனக்கு வழிபடக்கூடியவர்களாக நான் பார்த்து, அதை பார்த்து நான் கண்குளிர்ச்சி பெற வேண்டும், மகிழ்ச்சி பெற வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு குடும்பம் அமைய வேண்டும் என்பதுதான் அல்லாஹுடைய விருப்பம். அந்த மனைவி மக்கள் தான் நமக்கு கண்குளிர்ச்சியாக இருப்பார்கள். அல்லாஹுக்கு வழிபடுவதில்லை, மார்க்கத்தை பின்பற்றுவதில்லை, வெறும் அலங்காரம் இருக்கிறது, ஆடை இருக்கிறது, அழகு இருக்கிறது என்றால் இதிலெல்லாம் வாழ்க்கையில் கண்குளிர்ச்சி இல்லை என்பதை அல்லாஹ் தெளிவாக சொல்லி, இறைவனுக்கு வழிபடக்கூடிய பிள்ளைகளாக, மனைவியாக அவர்கள் நம்முடைய வாழ்க்கையில் வாழ்வார்களேயானால் அவர்கள்தான் நமக்கு கண்குளிர்ச்சியானவர்களாக, மன அமைதி பெறக்கூடியவர்களாக ஆகுவார்கள் என்பதில் எந்த சந்தேகமில்லை. நம்முடைய திருமணம் மிக எளிதாக இருக்க வேண்டும்.
குறுகிய சிறிய செலவு செய்யக்கூடியதாக இருக்க வேண்டும். அதுதான் அல்லாஹுடைய பரக்கத்து இருக்கிறது, அல்லாஹுடைய ரஹ்மத் இருக்கிறது. ஆடம்பர செலவுகள் ஆடம்பர செலவுகள் இஸ்ராஃபான செலவுகள் செய்யப்படக்கூடிய திருமணத்திலே அல்லாஹுடைய ரஹ்மத் இருக்காது என்பதை நாம் உணர்ந்து கொண்டு நம்முடைய வீட்டில் நடைபெறக்கூடிய நிக்காகவை மிக சுருக்கமான முறையிலே, மிக எளிதான முறையிலே, எல்லோருக்கும் முன்மாதிரியாக இருக்கக்கூடிய விதத்திலே நம்முடைய திருமணம் அமைய வேண்டும். அப்படி அமைந்தால்தான் அந்த மணமக்கள் அல்லாஹுடைய அருள் புரிந்தவர்களாக, அருள் பெற்றவர்களாக அவர்கள் வாழ்வார்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இங்கே நடைபெறக்கூடிய இந்த மணமகன் ஒரு ஆலிம், பேராசிரியர், மணமகள் அதுவும் பல்லுகா, ஒரு ஆலிமுடைய மகள். இவர்களெல்லாம் இறைவனுக்கு நிச்சயமாக கட்டுப்பட்டு நடப்பார்கள், வழிபடுவார்கள், கண்குளிர்ச்சியான வாழ்க்கையை வாழ்வார்கள் என்பதில் எந்த சந்தேகமில்லை. அல்லாஹ் இந்த மணமக்களுக்கு மனைவியை அவர்களுக்கு கண்குளிர்ச்சியாகவும், கணவனை மனைவிக்கு கண்குளிர்ச்சியாகவும், அவர்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளும் அவர்களுக்கு கண்குளிர்ச்சி தரக்கூடியவர்களாக, உலகத்திற்கு முன்மாதிரியான குழந்தைகளாக அல்லாஹ் அவர்களுக்கு வாழ்வாங்கு வாழச் செய்வானாக என்று உங்கள் எல்லோரின் சார்பாக துவா செய்து வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.